பிரியமான சகோதரனே, சகோதரி, உன்னை சுற்றிலும் பாதுகாப்பு, உன்னை சுற்றிலும் ஒரு மகிமையான பாதுகாப்பை கர்த்தர் உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனம் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ஏழு மூணு, அக்கினி அவருக்கு முன் சென்று சுற்றிலும் இருக்கிற அவருடைய சத்துருக்களை சுட்டெரிக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசிட்டு இருக்கிறாரு. இப்போ எந்த இடத்துல இருக்கிறீங்களோ, எந்த இடத்துல போறீங்களோ, எந்த சூழ்நிலை உங்களுக்கு ஒருவேளை வித்தியாசமாக எதிராய் வருகிறதோ, ஆண்டவர் சொல்றாரு, அக்கினி உன்னை ஒருவேளை முன்னால போய் பாதுகாக்குமா. ஒரு ஃபயர் உங்க முன்னாடி போய் ஒரு பெரிய பிரேக் த்ரூவை, ஒரு பெரிய வழியை உங்களுக்காக உண்டு பண்ணுமா. நீங்க சும்மா போயிட்டே இருப்பீங்க. சில விஷயங்கள் அக்கினி இறங்காம சில பாதைகள் திறக்காது. இந்த மாச கடைசியோட உங்களுக்கு என்னென்ன பாதைகள்லாம் அடைபட்டிருக்கோ அத்தனை பாதைகளுக்கு வழியா அக்கினி உள்ள ஊடுருவி போகுது. எல்லா விதமான பிரச்சனைகளையும் ஒரு அக்னி, தேவ பிரசன்னத்திலிருந்து வருகிற ஒரு அக்னி, அது உங்களை சுற்றிலும் ஒருவேளை அந்த பாதைகளை கடக்க பண்ணுது, பாதையை திறக்குது, உங்களை பலப்படுத்துது, உங்களுக்கு எதிராக இருக்கிற அத்தனையும் சுட்டரித்து உங்களுக்கான பாதையை இந்த நாட்களில் கர்த்தர் திறக்கிறேன் என்று சொல்லி உங்களை சுற்றிலும் பாதுகாக்கிற தேவன் தீர்க்க தரிசனம் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.